வணக்கம். நீங்கள் கேட்கவிருப்பது Bodhidharmar. எழுதியவர் Azhagar Nambi. குரல் வேங்கட பிரகாஷ். அத்தியாயம் ஒன்று. புத்த ஞானம். பகுதி ஒன்று. புத்தரும் அவரது இயக்கமும். தர்மம் என்பதற்கு மிக எளிய பொருள் ஒன்று உண்டு. தகுதியான சரியான ஒரு பாதையை பின்பற்றிச் செல்வது. அது அர்த்தமற்ற சடங்குகளை, குருட்டு நம்பிக்கைகளை ஊக்குவிப்பதில்லை. இந்த உலகில் புதிய சிந்தனையை கொண்டு வந்தவர் புத்தர் பிரான். அவர் இயற்கை அம்சங்களைச் சோதனைகளுக்கு உட்படுத்தி அதன் விளைவுகளை ஆராய்ந்தவர். தம்முடைய உடலையும் மனதையும் வருத்திக் கொண்டு உலக மக்களின் அமைதிக்கும் மகிழ்ச்சிக்குமான இயற்கை அம்சங்களை புத்தர் வழங்கினார். அவர் போதிக்கும் தர்மம் நம்முடைய புராணங்களில் சொல்லப்பட்ட மரபுவழி நம்பிக்கைகளையும் சடங்குகளையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அவர் சொன்னதன் தர்மம் என்பதன் அர்த்தத்தை பலரும் சரியாக புரிந்து கொள்ளாமலேயே அதை கெட்டியாக பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். புத்தர் வரலாற்றில் ஒரு நிலையான இடத்தை பெற்றுவிட்டதற்கும் மக்கள் அவரை போற்றி வழிபடுவதற்குமான காரணங்கள் முக்கியமானவை. ஒன்று, உலகப் பார்வையுடன் செயல்பட்டது. இரண்டு, சுயநலத்தை விட்டொழித்தது. மூன்று, அன்பையும் சமாதானத்தையும் வலியுறுத்தியது. நான்கு, உண்மையான தர்மத்துக்கு தாமே விளக்கமாக இருந்தது. இப்படி புத்தரின் அநேகச் சிறப்புகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். புத்தரை விட எளிமையாக யாராலும் வாழ்ந்திருக்க முடியாது. புத்தரை விட தகுதியான சிந்தனையை இன்னொருவர் வழங்கியிருக்க வாய்ப்பில்லை. அவருடைய வாழ்க்கை இணையற்றது. மனிதகுலத்தை பேரின்பத்தை நோக்கி இட்டுச் செல்கிற பயணம்தான் அவருடைய வாழ்க்கை. மனிதர்களின் துன்பங்களை துடைப்பதற்கான பரிகாரம் கண்ட வெகு சிலரில் புத்தரும் ஒருவர். உள்ளார்ந்த அமைதியை தேடி பயணம் செய்த முதல் நபர் என்று புத்தரைச் சொல்ல முடியாது. அவருக்கு முன் அத்தகைய முயற்சிகளைச் செய்தவர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் ஒன்று சரியான பாதையில் சென்ற தவறான நபர்களாகவோ அல்லது தவறான பாதையில் நடந்துவிட்ட சரியான நபர்களாகவோ இருக்க வேண்டும். புத்தரைப் போல் அவர்கள் முழுமையாக முயற்சி செய்திருக்கவில்லை. புத்தரைப் போல் இடர்பாடுமிக்க செயலை துணிவோடு அவர்கள் மேற்கொண்டிருக்கவில்லை. புத்தரின் தம்மபதம் வாழ்க்கைக்கான கோட்பாடுகளை, நல்லொழுக்க விதிகளைக் கொண்டது. அதுவே உலகுக்கு அவர் வழங்கிய செய்தி, விலைமதிப்பற்ற வெகுமதியும் கூட. கிமு ஐநூற்று அறுபத்து மூன்று வாக்கில் அவதரித்து கிமு நாநூற்று எண்பத்து மூன்றில் உலக வாழ்வை உதறிச் சென்றார் புத்தர். அவருடைய இயற்பெயர் சித்தார்த்தர், குலப்பெயர் கௌதமா. அவருடைய தந்தையார் சாக்கியர் என்ற சமுதாயப் பிரிவின் தலைவர். புத்தர் என்ற மதிப்புமிக்க சொல்லுக்கு விழிப்புணர்ச்சி உடையவர் என்று பொருள்.
சித்தார்த்தர், சாக்கியமுனி, கௌதம புத்தர், புத்தர் என்று பல பெயர்களும் சுட்டுவது புத்தர் ஒருவரையே. புத்தர் ஆண்டுக்கணக்கில் விடாப்பிடியாகப் போராடி மன அமைதியை முழுமையாக அடைந்தார். அதன் பிறகு சுமார் நாற்பத்தைந்து ஆண்டு காலம் மக்களிடையே பயணம் செய்து ஆன்ம விடுதலைக்கும் அமைதிக்குமான வழிகளை உலகுக்கு அறிவித்திருக்கிறார். தன்னை அறிதல் அல்லது நிர்வாணா என்கிற சாதனைக்குத் தேவை தன் செயலை தானே முடிவு செய்யும் சுதந்திரமும் முழுமையான அமைதியும். துறவிகள் மத்தியிலும் உயர்குடி மக்கள் மற்றும் பாமரர்கள் கூட்டத்திலும் தன்னை அறிதல் என்பதைப் பற்றியே உரைகள் நிகழ்த்தினார். சாதி சமய சடங்குகளை, அதாவது அறியாமை, குற்றம், பொய் போன்றவற்றை கடுமையாகச் சாடியவர் புத்தர். அதனால்தான் சமுதாயத்தில் அவருக்கு வரவேற்பும் இருந்தது, எதிர்ப்பும் இருந்தது. ஒரு சிலருக்கு அவரிடம் இருந்த பகையுணர்ச்சியே அவருடைய முடிவுக்கும் காரணமானது. கிமு ஆறாம் நூற்றாண்டில் புத்தருடைய காலத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட குறுநில அரசுகள் கங்கைக் கரையில் அமைந்திருந்தன. கபிலவாஸ்து என்கிற இடத்தில் ஆட்சி புரிந்த சுத்தோதனர் என்ற மன்னருக்கு மகனாய் பிறந்தவர் சித்தார்த்தர். உண்மையில் சித்தார்த்தர் என்றால் வாழ்வின் நோக்கத்தை அடைந்தவர் என்று பொருள். மன்னரின் மகன் என்பதால் சுகமான வாழ்க்கைச் சூழலில் வளர்க்கப்பட்டார். அங்கே மகிழ்ச்சிக்கு குறைவில்லை, கவலைக்கு இடமில்லை. பிற்பாடு அது பற்றி தமது சீடர்களிடம் உரையாடும்போது புத்தர் குறிப்பிட்டிருக்கிறார், துறவிகளே, நான் மிகவும் மென்மையான முறையில் வளர்க்கப்பட்டேன். புலன்களுக்கு இனிய வாழ்க்கை எனக்கு கிடைத்திருக்கிறது. பண்புநயம் கொண்டவர்களால் நான்
Sample complete. Ready to continue?